அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாண்ணா.
விற்பனை விலை நிலவரம் எப்படியெல்லாம் போயிட்டு இருக்குங்க, இந்த சந்தைக்கு வந்து எப்படி வரணும்னு ஒரு ரூட் சொல்லிடுங்க.
அண்ணா இந்த சந்தைக்கு வரணும் அப்படின்ட்டா, இந்த சந்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சந்தை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒரு எட்டு, அதிகபட்சம் ஒரு பத்து மணி வரைக்கும் நடக்கும் சந்தை. இந்த சந்தைக்கு வரணும்னா திருப்பூர் மாவட்டம் அவினாசியிலேருந்து மூணாம்பள்ளிக்கு வரலாம். அவினாசிலேருந்து வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர், நம்பியூர் வந்து நம்பியூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வரணும். கோபி, ஈரோடு மாவட்டம் கோபிலேருந்து வந்தோம்னா ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரணும்ண்ணா. இருபது டு பதினேழு கிலோமீட்டர் வரும் மூணாம்பள்ளி சந்தைக்கு.
சரிங்க,
ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சுலேருந்து ஒரு அதிகபட்சம் பத்து மணி வரைக்கும் நடக்கும் சந்தை.
பத்து மணி மட்டும்.
வார வாரம் வார வாரம்
சரி ஓகே, நான் அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாம். இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
Welcome to Tamil Singam channel.
வியாபாரம் வந்து இன்னைக்கு ரொம்ப ஸ்லோண்ணா, ரொம்ப ஸ்லோ.
ஸ்லோதான்,
என்ன காரணம்னா பனிக்காலமாக இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் பனி அதிகம்.
மணி அதிகம்.
ஆமாம் அதிகம். அதனால வந்து கொஞ்சம் ஆளு வாங்க வர்றவங்க வந்து ஆளு கொஞ்சம் குறவு, குறைவாக இருக்கிறதுனால வியாபாரம் ஸ்லோவாக இருக்கு.
சரிங்க
எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே தான். குட்டியெல்லாம் குவாலிட்டியான ஒரு தரமான குட்டி காமிக்கிறாங்க.
சரிங்க, அப்படியே பார்த்துடலாம். இந்த குட்டினா
ஆனால் இது நாட்டாடு, ஒரிஜினல் நாட்டாடு, பிறவை குட்டி.
ம்
குட்டி நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸான குட்டி, நல்ல குவாலிட்டியான குட்டி.
என்ன ரேட்டு வருங்க?
இது ரெண்டு ரெண்டாயிரம் ரூபா சொல்லுதுண்ணா.
பிறவை குட்டி ரெண்டு ரூபா சொல்றீங்க.
ரெண்டு ரூபா சொல்லுது, தரமான குட்டி.
என்ன என்ன ரேட்னா முடிக்கலாம்ண்ணா?
ஆயிரத்தி எழுநூறுவா நான் கொடுக்குறேன்.
ஒன்று ஏழுநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், குட்டி பாருங்க நேரில்.
சரி ஓகேண்ணா. இந்த குட்டினா கெடா குட்டி.
அண்ணா இது கெடா குட்டி, கெடா குட்டி, பால் குட்டி, அருமையான குட்டி.
இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது ரெண்டாயிரத்தி எட்நூறுவா சொல்லுதுண்ணா.
ரெண்டு எட்நூறு.
ரெண்டு கெடா குட்டி.
பா கெடா குட்டிங்களா? எத்தனை நாள் இருக்குங்க குட்டிக்கு வயசு?
இது ஒரு பா ஒரு இருபது நாள் குட்டிண்ணா. இருபத்து இருபத்தஞ்சு நாள், இருபது இருபது ஃபைனலாக ஒரு ரெண்டு ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்.
இருபது நாள் டு இருபத்தஞ்சுக்குள்ள. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்? ரெண்டு ஐநூறுனா முடிக்கலாம்.
ரெண்டு ஐநூறு கொடுத்தோம். குட்டி குவாலிட்டியான குட்டி.
சரி ஓகேண்ணா. அடுத்து
ஆனால் அது மயிலம்பாடி செம்பளி குட்டி.
ரெண்டுமே
ஒரு கெடா குட்டி, ஒரு மூட்டை குட்டி, பிறவை ஜோடியாக இருக்கு.
கெடாய் ஒன்று பிறகு ஒன்று ஜோடியா இருக்குங்களா? ஜோடியா வாங்கினா என்ன ரேட்டுங்க?
ஜோடியாக வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
நாலு ஐநூறு சொல்றீங்க.
நாலு ஐநூறு சொல்லுது, ஒரு நாலாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
நாலு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
குட்டி குவாலிட்டியான குட்டி, தரமான.
சரி ஓகேண்ணா. எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
ஏதோ ஒரு பாஞ்சு டு இருபது நாளுக்குள்ள பால் குட்டி.
இருபது நாளுக்குள்ளதான் இருக்கும். சரிண்ணா.
ஓகே.
அடுத்து
இது கெடா குட்டி,
கெடா குட்டி. இது என்ன போயருங்களா?
போயர் கூட சேர்ந்ததுண்ணா. நிறம் போயர் நிறம்
போயர் நிறம். போயர் இடவெட்டா?
கிராஸ் பிரீடுன்னு சொல்லலாம், ஆனால் போயர் கிடையாது.
பார்க்குற சாயம் எல்லாமே அப்படித்தான் இருக்கு.
சாயல் அந்த மாதிரி இருக்கு. ஆனால் குட்டி தரமாக வரும், குவாலிட்டியாக வரும், குவாலிட்டியாக.
குவாலிட்டியா வரும். இது என்ன விலைண்ணா வருது?
மூவாயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுண்ணா கெடா குட்டி.
கெடா குட்டி என்ன விலைன்னா முடிக்கலாம்?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
மூணு ஐநூறுனா முடிக்கலாம்.
மூவாயிரத்தி ஐநூறு மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரங்களா? சரி ஓகேண்ணா.
நல்லா குவாலிட்டியான குட்டி.
இது கொடிங்களா?
ஆனால் இது நாட்டாடுண்ணா.
நாட்டாடு பாக்குற கொடி சாயல்லே இருக்குது,
நாட்டாடு கொடி கிடையாது, நாட்டாடு. கொடி சாயல் நாட்டாடு தான். ஆனால் குட்டி தரமான குட்டி, நல்லா கெட்டி வரும், நல்லா கெட்டி வரும்.
கெட்டி வரும். ஆஹ் இது என்ன கிடாய்ங்களா?
கெடா குட்டி.
எத்தனை நாளான கிடா குட்டி?
இதே ஒன்றரை மாதம் குட்டி.
ஒன்றரை மாசமான குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
மூவாயிரத்தி எழுநூறுவா சொல்லுங்க.
ஃபைனல்
ஃபைனல் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம்.
மூணு ஐநூறு.
சரி ஓகே. அடுத்து அதுலயே இன்னொன்று. ஆஹ் இந்த குட்டினா
அண்ணா இது கெடா குட்டி, அதோட ஜோடி தான்.
அதோட ஜோடி. அந்த ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ரெண்டு ஒரு அது இது ஒரு ரூபாய்க்கு குட்டி தான்.
ஒரு தாய் குட்டி. என்ன ரேட்னா வருது இது?
இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது.
மூணு ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கும்?
மூவாயிரத்தி இரநூறுவா கொடுக்கலாம்.
இப்போ ரெண்டு கிடா குட்டி ஜோடியே கேட்டா
ஜோடியை கடைன்னா மறுபடியும் ஒரு நூறு நூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கும்.
இன்னொரு நூறுரூவா கூட. சரி
ஜோடியை கடை ஜோடியை கடை ஒரு இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கும்.
சரி ஓகே.
மேய்ச்சல் தர அருமையான குட்டி.
தலச்சேரி, தலச்சேரி குட்டி, ஒரிஜினல் தலச்சேரி.
ஆனால் இது ஒரிஜினல் தலச்சேரி.
வெள்ளிக்கண்ணோடு இருக்குங்களா?
தலச்சேரி சரியான ஆடாகுது.
வெள்ளிக்கண்ணு.
ஆமாண்ணா, இது வெள்ளிக்கண்ணு கிடையாதுண்ணா, அதுதான் வெள்ளிக்கண்ணு இன்னொன்று.
இது வெள்ளிக்கண்ணு இல்லைங்களா? அப்ப அதானா? ஆஹ் இது என்ன ரேட்னா வருது?
இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
மூணு ஐநூறு. ஆஹ் எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு ஒன்றரை மாதத்து குட்டிண்ணா. ஆ மேய்ச்சல் தர மே நல்ல மேய், நல்ல மேய்.
ஒன்றரை மாசமான குட்டி, நல்லா மேயும். ஆஹ் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
மூவாயிரத்தி இரநூறுவா கொடுக்கும்.
மூணு இரநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
கொடுத்தல பையன்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது காமிச்சம்மா, பிள்ளைய காமிச்சா.
அல்ல எடுத்துருங்க. ஆஹ் இந்த குட்டினா
ஆனால் இது கெடா குட்டி, ஒரிஜினலு வெள்ளிக்கண்ணு.
கிடா குட்டி, வெள்ளிக்கண்ணோட இருக்கு. இது என்ன விலை வருங்க?
இது நாலாயிரத்தி இரநூறுவா சொல்லுது.
நாலாயிரத்தி இரநூறு. எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் ஒன்றரை ஒன்றரை மாதம் தான்.
ஒன்றரை மாசம்.
ஒன்றரை மாதம் மேய்ச்சல் தரது.
மேய்ச்சல் தரோம். ஆஹ் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா கம்மி பண்ண மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கொடுக்கும்.
மூணு தொள்ளாயிரம்னா முடிக்கலாம்.
மூணு தொள்ளாயிரம்.
சரி ஓகே.
குட்டி எப்படி இருக்குன்னு?
குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்கு, நெட்டு நீளமா. சரிங்க. அண்ணி இந்த குட்டினா தலச்சேரி.
அண்ணா தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரியிலே கலர் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆ தலைச்சேரியில் எண்பத்தி நாலு ரூபாய் இருக்கு.
எண்பத்தி நாலு வகை.
எண்பத்தி நாலு ரூபாய் தலைச்சேரி.
சரி சரிங்க. ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா வரும்?
எதுண்ணா?
என்ன விலை வருங்க?
இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
மூணு ஐநூறு.
மூணு பிறவை.
பிறவு குட்டிங்களா? எத்தனை நாளான பிறவுண்ணா?
இதோ ஒரு ஒன்றரை மாதம், ஒன்றரை ரெண்டு மாதத்துக்குள்ள மேய்ச்சல் தரும்.
மேய்ச்சல் தரோம். ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
மூவாயிரத்தி இரநூறுவான்னு கொடுக்கலாம்.
மூணு இரநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
இந்த விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டா, நான் கொடுப்பேன்.
சரி ஓகே. ஆனா இந்த குட்டி கெடா குட்டி,
ஆனால் இது கிடாய், கிடாய் சரியான கிடாய் வரும்.
நெட்டு நீளமான கெடா குட்டி.
நல்ல உயரமா ஒரு கிடாய்.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இதெல்லாம் ரெண்டு ரெண்டரை மாசத்து குட்டி தான்.
ரெண்டரை மாசமான குட்டி.
ஆமாம், இது நாலாயிரத்தி ஐநூறுவா சொல்லுதுண்ணா.
என்ன விலைனா வரும்? நாலு ஐநூறு. செம சூட்டி பாட்டு இருக்கு, கையிலே நிக்க மாட்டேங்குது.
நாலாயிரத்தி குட்டி தரமான குட்டி. ஆமாம்,
நாலு ஐநூறு சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
நாலாயிரத்தி இரநூறுவான்னு கொடுக்கலாம்.
நாலு இரநூறுனா முடிக்கலாம். அது கம்மியாக ஆகாதுங்களா?
அது கம்மின்னா ஒரு நூறுரூவா கம்மி பண்ணலாம்ண்ணா, அவ்வளோ.
நாலு நூறுனா முடிக்கலாம்.
நாலு நூறுனா கொடுக்கலாம். குட்டி உயரம் பாருங்க எப்படி.
குவாலிட்டி தரமான குட்டி.
சரி ஓகே. இந்த குட்டினா தலைச்சேரியிலேயே பிறவை குட்டி.
ஆனால் இது தலைச்சேரி குட்டி, பிறவை பிறவை.
இது என்ன ரேட்னா வருது?
இது நாலு ரூபா சொல்லுவாங்க.
நாலாயிரம் சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது ரெண்டு மாதத்து குட்டி, மேய்ச்சல் தரம்.
ரெண்டு மாசம் மேய்ச்சல் தரோம். என்ன ரேட்டுக்கு ஃபைனல் முடிக்கலாம்?
இது மூவாயிரத்தி எழுநூறுவா கொடுக்கலாம்.
மூணு ஏழ்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், குட்டி தரமான குவாலிட்டியான குட்டி.
சரி ஓகே. அண்ணா இந்த குட்டி
ஆனால் இது ஜமுனா பாரு ஒரிஜினல்
ஜமுனாபாரியிலே ஒரிஜினல் வெள்ளி கண்ணோடு இருக்கு.
ஒரிஜினல். ஆமாம், இது ஐயாயிரத்தி ஐநூறு சொல்லுவேன்.
என்ன ரேட்னா வரும் ஒரு குட்டி?
ஆமாங்க, இது மூணு மாதத்து குட்டி, ரெண்டரை டு மூணு பிறவை
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா? மூணு மாசமான குட்டி, பிறவை குட்டி. பிறவை குட்டி அஞ்சு ஐநூறு சொல்றாங்க.
அஞ்சு ஐநூறு
எத்தனை ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஃபைனலாக ஒரு ஐயாயிரத்தி நூறுரூவான்னு கொடுக்கலாம்.
அஞ்சு நூறுனா முடிக்கலாம்.
ஆ, குட்டிங்க இருக்கு, நல்ல குவாலிட்டியான குட்டி.
நல்லா நெட்டு நீளமான குட்டி. சரி ஓகே.
அப்புறம் சண்டையெல்லாம் முடிச்சு போய் தூங்கி ரெஸ்ட் எடுக்கிற நேரம்.
இருங்க இருங்க. ஆனா இது அது ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆனால் இல்லைண்ணா, இது வேறண்ணா, இது வேறண்ணா.
இது வேற. ஆஹ் இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
இது ஒரிஜினல் ஜமுனாபாரி. ஒரிஜினல் ஜமுனாபாரி நல்ல ஹைட் வெயிட் நீட்டு போக்கா வருது.
வெள்ளிக்கண்ணோடு இருக்கு. ஆ இது என்ன ரேட் வருதுங்க?
இது ஆறாயிரத்தி ஐநூறு சொல்லுவேன்.
ஆறு ஐநூறு. எத்தனை மாசமான குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு ரெண்டரை டு மூணுக்குள்ளண்ணா.
மூணு மாசத்துக்குள்ள இருக்கும்.
மூணு மாதத்துக்குள்ள குட்டி எப்படிங்க
நல்லா மேய்ச்சல் தரும், நெட்டு நீளமான குட்டி.
குட்டி குவாலிட்டியான குட்டி.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆறாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
ஆறு ரூபானா முடிக்கலாம்.
ஆறு ரூபா பிறவுதான்.
பிறவை குட்டி தான். சரி ஓகே. ஆனா இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் சொல்ல முடியுமா? அப்படியே எந்த டைம் கூப்பிடணும்னு சொல்லிடுங்க.
ஓ, காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூப்பிடலாம். சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணலாம்.
ஃபோன் பண்ணலாம்.
ஃபோன் பண்ணலாம். அப்புறம் இடப்பட்ட டயத்தில் ஃபோன் பண்ண வேண்டாங்க.
ம்
ஏன்னா அந்த டயத்தில் ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் அந்த டயத்துக்கு கூப்பிட்டா ஃபோன் அட்டன் பண்ணி பேசு பேசு.
பேசிக்கலாம். என்னென்ன சந்தைக்கு போவீங்கன்னு அப்படியே சொல்லிடுங்க.
இன்னைக்கு வாங்கிக்கலாம்.
தேவைப்படுறவங்க அங்கேயே வந்து கூட வாங்கிக்குவாங்க.
இன்னைக்கு வந்து மூணாம்பள்ளி சந்தை. இது வந்து திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வரலாம், ஈரோடு மாவட்டத்துலேருந்து வரலாம். சென்டர் பிளேஸ் இது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் அதிகபட்சம் சந்தை நடக்கும் நடக்கும். நாளைக்கு வந்து பெருந்துறை பக்கம் அடிக்கிற ஆதிகுண்டத்தூர் சந்தை, அது காலையில் அஞ்சு மணிலேருந்து அது ஒரு எட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் நடக்கும். அப்புறம் செவ்வாய் புதன் வந்து சந்தை போக மாட்டோம். வியாழக்கிழமை பொ பொள்ளாச்சி வருவோம், இல்லைன்னா புளியம்பட்டி வருவோம்.
பொள்ளாச்சி இல்லைன்னா புளியம்பட்டி.
பொள்ளாச்சி இல்லைன்னா புளியம்பட்டிங்க.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை வந்து பூலுவப்பட்டி, பூலுவப்பட்டி அங்கே மேற்க வெள்ளிங்கிரி மலை போகிற வழியில்.
புழுவம்பட்டி. சரிங்க.
சனிக்கிழமை காலையில் வந்து குண்டடம், குண்டடம் வெள்ளிக்கிழமை நைட்டே தான் அது.
குண்டடம்.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை இங்கண்ணா.
சரிங்க.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
கண்டிப்பாக.
பேசிக்காக தரமான குட்டிகள் தான் வச்சிருப்பீங்க.
ஆமாண்ணா, எப்பவுமே நம்ம குவாலிட்டியான குட்டி தான் மெயின்டைன் பண்ணணும்னு என்னுடைய இதுவுமே, அது தரமாக தான் கொடுக்குறது.
சரி ஓகேண்ணா, ரொம்ப சரி ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ, நன்றி.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு என்ன ஸ்பெஷலுங்க?
அண்ணா மரக்கன்று இருக்கு, கொய்யா நாத்து இருக்கு, நவாப்பழம் இருக்கு, நாவல், அப்புறம் மகாகனி இருக்கு.
ஆ மகோகனி இருக்கு.
ஆமா, குழந்தைகளுக்கு நாத்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ஆ
அப்புறம் நாத்தோட சேர்த்து பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கலான்ட்டு இருக்கிற குழந்தைக்கு.
பிஸ்கட் பாக்கெட்டு.
ஆமாண்ணா.
சரி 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 ஓகே நான் கொடுத்துறேன்.
என்ன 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 நாத்து வேணும்? இதா இந்தா இந்தா. ஓகே. ஆ கொய்யா வேணுமா? இந்தா கொண்டு போய் நெட்டோன்னு சரியா? ஆ இந்தா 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 வச்சுக்கோ. தரேன் தரேன். உனக்கு என்ன செய்ய வேணும்? இந்தா இந்தா பிஸ்கட் பாக்கெட்டு. இப்படி வா, இப்படி வா. சரி சரி.
சரி ஓகே
நவாப்பழம் வேணுமா? இந்தா கொய்யா. இந்தா உனக்கு ஒரு கொய்யா. உனக்கு என்ன கேட்ட வேற? கொய்யா கேட்டியா? சரி சரி, சந்தோஷம் வளர்த்துங்க, நல்லா படிக்கணும் சரியா? பாய். சரி பாய்.
பாய்.
இன்னும் பசங்களாம் வருவாங்க குழந்தைங்க.
அப்படியே வீடியோ கொஞ்ச நேரத்தில் கன்டினியூ பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் வருவாங்க வருவாங்க பசங்க வருவாங்க. வந்தா அப்புறம் கொடுத்துடலாம்.
சரி ஓகே.
அப்படி வந்துருங்க. அண்ணா எந்த ஊர் சொன்னீங்க நீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியில் வந்திருக்காரு.
தூத்துக்குடியில இருந்து வந்துருக்கு.
இங்க எது என்ன விஷயம் வந்தீங்க?
இங்க வரம்பறையில வந்திருக்கோம். இங்க இந்த வரம்பறை இந்த மச்சான் வீட்டுக்கு வந்திருக்கோம்.
ஓ, உரம்பரைக்கு உரம்பரைக்கு வந்து மச்சான் வீட்டுக்கு வந்திருக்காரு.
வரம்பறை
ஆ
மச்சான் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படியே சந்தை சுத்தி பார்க்க வந்திருக்காரு.
அழுக்குழி நோ
அழுக்குழியில வந்து நோம்பி, கோயில் நோம்பி, நோம்பிக்காக வந்திருக்காரு அழுக்குழியில.
நோம்பிக்கு வந்திருக்காருங்களா? ஏற்கனவே ரெண்டு கண்ணு வாங்கினாரு. அவர் வந்து பசங்களுக்கு கொடுத்துட்டு இது அவருக்கு வாங்கியிருக்காரு.
ஓ, கொடுத்தீங்களா? அப்படிங்களா? சரி சரி,
ஆமா ஆமா. சரி ஓகே, நான் கொண்டு போய் நல்லபடியா வச்சு பராமரிங்க. உங்க பேரு?
வளர்க்குறேன். சரி.
சரி ஓகே
சரி, நல்ல முறை வளர்த்துங்க. ஐயாவுக்கு வந்து மரக்கண்ணு கேட்கிறாரு, என்ன விலையில கேட்கிறாரு? ஐயா இங்க வாங்க.
தம்பி, கொஞ்சம் நான்
செங்கொய்யா நெட்டிட்டீங்களா? ஓரளவு தளைஞ்சிருச்சா? சரி சரி, பதனமா பார்த்துக்குங்க. நல்ல முறையை வளர்த்துங்க. ஒரு ஏழு எட்டு மாதத்துல காப்புக்கு வந்துடும். எட்டு மாதத்துல காப்புக்கு வந்து சரிங்களா?
நான் நீங்க எங்கிருந்து வரீங்க?
நான் எலத்தூர்.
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 நீங்க எல்லாம் ஒரே ஊர் தான். சரி ஓகே, கொண்டு போய் நல்லபடியா பக்கமா வச்சு பராமரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி வாங்க வாங்க. இது வந்து மகோகனிண்ணா.
மகவுக்கு மகாகனி.
நட்டுறீங்களா?
எல்லாம் மரம் தாங்க.
இது வந்து மரம். இது நல்லா ஹைட்டா நல்லா நல்ல பிரீடா வரும், நல்லா க்ரோத் வரும், நல்லா உயரமா வரக்கூடிய இது நட்டுறதா நீங்க கூட நட்டிருக்கு. நல்லா ஹைட்டா வரும், நல்லா நல்லா நீளமா வரும். தேக்கு மரம் இருக்குல்ல, அந்த அதுக்கு ஈக்குவலண்டா வரும்.
என்ன வேணுமா?
வளர்த்தா தான் கூட வளர்த்து. இந்தாங்க இந்தாங்க நட்டு.
அடுத்த வருஷம் காய்
சரி வாங்க
ஐயா வணக்கம்.
அண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஜமுனா பாருங்கண்ணா.
மூணாம்பள்ளியே தான்.
மைக்.
இப்போ இது வரைக்கும் எத்தனை கன்றுகள் வாங்கியிருக்கீங்க இவர்கிட்ட? First time. குண்டை பக்குவமா பராமரிங்க நல்லபடியா.
ஆ சரி.
உங்க பேரு?
என் பேர் சின்னசாமி.
சரி ஓகே.
ஏழு அதிகபட்சம் எட்டு மாசத்துல காப்புக்கு வந்துரு. இது வந்து மரக்கண்ணு கேட்கறாரு, பட் என்ன விலைங்க அப்படின்னு கேட்கறாரு. ஆஹ் என்ன விலை சொல்லல அப்படின்னு எனக்கு தெரியல.
கண்ணு ஒண்ணு இரநூறு ரூபா சொல்லிடலாங்களா?
ஒரு கண்ணு ஒண்ணு இரநூறுவா சொல்றதா?
ஆறு மாசத்துல காப்பு வந்துருது இல்ல?
ஆறு மாசம் அதிகபட்சம் எட்டு மாசத்துல காப்பு வந்துரு. சரி, எவ்வளவு தரீங்க ரெண்டுக்கு? சரி, ரெண்டுக்கு நூறுரூவா கொடுத்துருங்க, ஐம்பது ஐம்பது ரூபா.
ஜிஎஸ்டி எல்லாம்
ஜிஎஸ்டி இல்ல, இதுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி எது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. சரி அவரே
எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போட்டு தள்ளிடுவீங்க.
சரிங்க.
எனக்காவது புடிக்கிட்டு வந்து கூட
இல்ல சரிங்க, எவ்வளவு தரீங்க ரெண்டுக்கு?
ஒண்ணு
நான் சொல்லி கொடுக்குறேன் ஐம்பது ஐம்பது ரூபா நூறு ரூபா கொடுங்க அப்படிங்கிறேன். நீங்க எவ்வளவு தரீங்க கேளுங்க.
அறுபது ரூபா வாங்கிக்கங்க.
ரெண்டு கண்ணுக்கு அறுபது ரூபா கொடுக்குறேங்கிறாரு. முப்பது முப்பது எத்தனை?
முப்பது முப்பது அறுபது
ரெண்டு போதும் இல்லை வேணுங்களா? போதுங்களா? சரி காசு கொடுங்க.
ஜிபே ஜிபே
ஜிபே ஜிபே
சீப்பே.
அதுக்கு அதுக்கு டேக்ஸ் போடுவோம்.
பண்றேங்கிறாரு.
நாடு எப்படி முன்னாடி பாருங்க.
ஜிபேனால வந்து நாடு வந்து
இது அப்படியே பேசிட்டே போனா அரசியல் வந்துரும்ல, அதனால டாபிக் அப்படியே முடிச்சிடலாம்.
வேண்டாம், அது வேண்டாம் வேண்டாம். பட் ஜிபே எல்லாம் கிடையாதுங்க. நான் வந்து ஸ்பாட்ல கேஷ் மட்டும் தான் வாங்குறதுங்க.
வாங்கிக்கலாம், கேஷா வாங்கிக்கலாம்.
கொடுத்தீங்கன்னா சௌரியமா இருக்கு.
அதை முடிச்சுட்டு வாங்க. இங்க நம்ம ஆட்டுக்கு வாங்க.
சரி சந்தோஷம். நீங்க வந்து இவ்வளவு நேரம் பேசுனது ரொம்ப சந்தோஷம். மரக்கணை வந்து இலவசமா தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன், காசெல்லாம் கிடையாது.
தெரியும் எங்களுக்கு, பின்னாடி எங்களுக்கு தெரியும்.
ரைட் ரைட், நீ பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ரெண்டு போதும் என்ன வேணுங்களா?
போதும் போதும், வாங்கிட்டு போய் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா அது சொன்னீங்களா, அது ரொம்ப உன்னதமான விஷயம். ஏன்னா சில பேர் கொண்டு போய் அங்கேயும் நெட்டிட்டு கண்டுக்க மாட்டாங்க. நல்ல முறையா வளர்த்து பெருசு பண்ணி போடுங்க.
அண்ணா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நம்ம கோபி தாங்க.
கோபி தானுங்களா? கோபியில எங்கீங்க?
கோபி நகர்.
சரி, ஓகே, போய் நல்லபடியா வச்சு வளர்த்துங்க.
அது பொட்டை குட்டி, அதோட ஜோடி தான் கிடாயுது.
ரொம்ப நன்றி.
ரெண்டு ரெண்டு நாலு ரூபாய் கேட்டு கொடுக்கல, கொண்டு வாங்க கொண்டு வாங்க. என்ன உன் பேர் என்ன?
கோகுல்.
கோகுல். என்ன படிக்கிறீங்க?
Fifth standard.
Fifth standard. நல்லா படிக்கணும் சரியா? மரக்கன்று ஒண்ணு போதுமா, இன்னும் வேணுமா?
ஒன்று போதும்.
போதுமா? வீட்டுல வளர்த்துறக்கு இடம் இருக்கா? மரம் வைக்கிற இடம் இருக்கா?
இடம் இருக்கு.
இடம் இருக்கா? சரி, அப்ப இன்னொரு கன்று வேற கொண்டு வா.
இன்னொரு பையன் வர அப்படி.
இந்த இதை கொண்டு வா. ஆ சரி, எடுத்துக்கோ. ஆ என்ன தங்க வேணும் உனக்கு? இது நவாப்பழம் சரியா? இரு ஒரு நிமிஷம். இந்தா இந்தா சாப்பிடு.
இது மாதிரி வேணும்.
நவாப்பழம் வேணுமா?
நகாப்பழம் இருக்குங்களா? ஒண்ணு இருக்கு.
இருக்கு. இந்தா இவனுக்கு ஒண்ணு கொடுத்துருது, புடிச்சுக்கடா.
நகாப்பழம், நாவல் பழம் வாங்கல.
சரி, கொண்டு போய் வீட்டுல ஒன்று நெட்டி
நான்
எடுத்துக்கோ சரியா? ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ரெண்டு. சரி, நல்லா படிக்கணும் சரியா?
சரி, ஓகே, பாய்.
பாய் பாய்.
பாப்பா வணக்கம்.
எனக்கு பேச தெரியாது.
பரவாயில்ல, எங்க இருந்து வர்றீங்க?
மூணாம்பள்ளி.
மூணாம்பள்ளி தான். எத்தனை படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த்து. மரக்கன்று இந்த தடவை வாங்கியிருக்கீங்க ஃபர்ஸ்டா?
ஆமா.
உன்னை பக்குவமா வச்சு பராமரிப்பீங்களா? டெய்லி எத்தனை தடவை தண்ணி ஊத்துவீங்க?
ரெண்டு டைம் தண்ணி.
ரெண்டு டைம் ஊத்துவீங்க. சரி, ஓகே, நல்லபடியா வச்சு பராமரிச்சு பெருசா வளர்த்தணும். ரொம்ப நன்றிம்மா. அப்படியே இருங்க.
என்ன சாமி இந்தா. சரி, சாப்பிடுங்க. செடி நல்லா வளர்த்துங்க, நல்லா படிக்கணும் சரியா? ஆ சரி வாங்க.
இது வேண்டாம், அந்த செடி வேண்டாம், இந்த செடி வேண்டாம்.
அது சரி
ஷோ
அவர் எழுப்பினா அந்த கிழக்கு செடி மாதிரி தர்றாரு. இதன் செடி இது,
இருங்க இருங்க இருங்க. இந்தாங்க, இது மகாகனி தேக்கு மரம், தேக்கு மரம் மட்டும் வளரும்.
இதன் செடி இது, அது வேண்டாம்.
அது வேண்டாங்களா? சரி ரைட்டு, நீங்களே எடுத்துக்கங்க ஐயா. நீ வைக்கிறதுக்கு இடம் இல்லையா?
செடி வேண்டாம், வைக்க கூட இடம் இல்லை.
சரி, ஓகே.
சரி பரவாயில்ல. ஆனா ஐம்பது ரூபான்னு காட்டி வேண்டாங்கிறாரா
அந்த அந்த குட்டி என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிஞ்சீங்க?
ஐயா? என்ன சொல்றாரு?
ஐம்பது ரூபாய்க்கா? அவர் ஃப்ரீயா கொடுத்துருக்கிறார்.
அதுக்குள்ள அங்க வியாபாரம். அந்த குட்டி என்ன ரேட்டுக்கு முடிஞ்சது?
அண்ணா இந்த குட்டி வந்து ஐயா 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 வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ஓரியாட்டம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. ஆமா,
ஆனா உண்மையிலேயே ஐயா வந்து ஸ்கூல்ல வாத்தியாரத்தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஹெட் மாஸ்டர் இருந்தேன்.
ஹெட்மாஸ்டர்.
ஹெட் மாஸ்டர் இருக்காராமா? ஆனா நீங்க ஹெட் மாஸ்டரா இருந்தீங்களா இல்லையா?
ஆமா,
ஆனா இருந்தா குழந்தைங்க கூட நல்லா படிச்சிருப்பாங்க.
அருமையா படி.
அந்த குழந்தைகிட்ட பேசுற மாதிரியே ரப்பன் டப்பாவா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு தான் பேசுறாரு.
ரப் அண்ட் டப்பா தான் இருக்காரு. பட் வேற ஏதாவது டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் கூட அவருடைய இதுக்கு வந்து நிறைய பேர் கொஞ்சம் அடா அடாவடித்தனம் பண்றவங்க எல்லாம் ஒழுக்கமா இருப்பாங்க.
என்ன ரேட்டுங்கண்ணா முடிஞ்சுது?
ஆனா இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொன்னேன், ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு.
எழுநூறுவாய்க்கு கொடுத்துருக்குது.
சரி சரி
குட்டி தரமான குட்டி. இது ரெண்டு ரூபாய்க்கு வித்தாதான் எனக்கு ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கிடைக்கும். இருந்தாலும் ஐயா வந்து ரொம்ப நம்மளை போட்டு என்ன சொல்றதுன்னா அன்பு அன்பு தொல்லை அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஆமா, ரொம்ப நேரம் நம்ம கிட்ட பேசி அப்படியே வாங்கிட்டாரு.
சரி சரி
எனக்கு ஐயாவுடைய ஆக்டிவேஷன் எல்லாம் பிடிச்சது, அதனால சரி கொடுத்துட்டேன், சந்தோஷம் வளர்த்துங்க அப்படின்ட்டு. அசலுக்கு தான் கொடுத்துருக்கிறேன், பட் எனக்கு அதுல லாபம்லாம் எதுவும் இல்லை. இருந்தாலும் தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி கொடுத்துருக்கிறேன். நல்லா உயரமா ஒரு நீளமா ஒரு ஆடு.
சரி ஓகே
ஐயா அந்த குட்டியை வளர்த்தி பெருசு பண்ணதுக்கு அப்புறம் நான் நினைப்பேன் அப்படி நல்ல குட்டியா கொடுத்துருக்காரு அப்படின்னு. ஆனா அண்ணன் வந்து கோழி வியாபாரிங்க. சந்தையில் நான் ரொம்ப வருஷம் நம்மளுக்கு பழக்கம். அப்பப்போ நாற்று கேட்பார், கொடுப்பேன். இன்னைக்கு வந்து நாற்று கேட்டிருக்காரு, அதான் ரெண்டு கொய்யா நாற்று கொடுத்துருக்கேன். மரம் ரொம்ப பெருசா உயரமா வருமா எப்படின்னு கேட்டாரு. இது ஓரளவுக்கு வருங்க, ஏழு எட்டு மாசத்துல காப்புக்கு வந்துரு, பழம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
அவருக்கு வாங்கிட்டு போய் நல்ல முறையாக வந்துருக்கு.
வந்திருக்கு.
இதுக்கு முன்னாடி கொடுத்தேன்
உங்க பேருங்க ஐயா?
என் பேர் மகாலிங்கம்.
மகாலிங்கம். நீங்க எத்தனை வருஷமா சந்தைக்கு வந்துருக்கீங்க?
நான் ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
சந்தையிலேயே ஐம்பத்தஞ்சு வருஷம் அனுபவம். உங்க வயசுங்க?
என் வயசு அறுபத்தி ஏழு.
அறுபத்தி ஏழு ஆச்சு. எத்தனை வருஷமா மரம் வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ தான் தோட்டம் வாங்கி மூணு வருஷம் ஆகுதுங்க.
ஆ, தோட்டத்துல வைக்கிறதுக்கு.
தோட்டத்தில் வைக்கிறது
சரி ஓகே, நல்லபடியா பக்குவமா வச்சு பராமரிங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நாலு வாங்கிட்டு போடணுங்க, நாலுமே நல்லா இருக்கும்.
சரி ஓகே.
நாலு நட்டி. எவ்வளவு தரீங்க? எவ்வளவு தரீங்க? நீங்க எவ்வளவு தரீங்க?
கிடா குட்டியா?
ஆமா, அது
அந்த குட்டி எவ்வளவு? எவ்வளவு? அது எவ்வளவு கிடா குட்டி?
கிணக்குட்டி அது மூன்று வருஷம்.
வாங்கிக்கிறேங்க.
இல்ல நீ கேட்டீங்க, அப்புறம் எவ்வளவு நீங்க நான் கிரீமா கிரீமா எடுத்து கொடுத்தாச்சு. எனக்கு இவ்வளவு வேணும்னு நீங்க கேட்டீங்கன்னா என்ன மரம் வளர்க்கறதுக்கு இடம் இருக்கா? இடம் இருக்கா? ஒன்றாக பள்ளி சம்பளம் வாங்கிட்டு பணம் வாங்க உங்களுக்கு ஆசை தானே? கிரீம் உங்களுக்கு சந்தோஷம் தானே? கடனெல்லாம் யாருக்கு நான் கடன் கடனை வாங்கணும். யாருக்கு உங்களை கடன் கொடுக்கல. நீங்க எனக்கு கடன் வாங்கல. நீங்க வாங்கலீங்க என்கிட்ட, நான் உங்களுக்கு கொடுக்கல. ஆ. சரி, இப்படி, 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 இப்படி. அவர் கேட்கிறாரு. ரொம்ப அருமையான. அண்ணா, அங்க பாருங்க. அண்ணா, அவர் தெரியுதா?
தரேங்க தரேங்க அவர் தெரியும்.
கடைசியில இல்ல அவரை கல அவரை கலாய்க்கலாம்னு நீங்க நினைச்சீங்க, உங்களை அவர் கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு.
ரெண்டையுமே மைக் மாட்டலையா
ரெண்டமா ரெண்டமா வாங்கினா காசு வேணுங்க. காசெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
அண்ணா? நான் காசு கொடுக்கறது இல்ல, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா நீங்க வந்து காசுன்னு சொல்றீங்க. பட் காசுக்காக நான் மரணத்தை கொடுக்கறது கிடையாது, இலவசமா தான் கொடுக்குறேன்.
ஆமாங்க,
எவ்வளவோ நம்ம செலவு பண்றோம், அது வேற விஷயம்.
கண்டிப்பா.
இருந்தாலும் வந்து ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு எனக்கு ஒரு ஆசை.
நானும் மரம் வீட்டுக்கு முன்னாடி நட்டி காய் காய்க்கணும்.
கண்டிப்பா எட்டு மாசத்துல காப்புக்கு வந்துரு, எட்டு மாசத்துல காப்புக்கு வந்துரு.
ரெண்டு
நல்ல முறையா பராமரிங்க, வச்சுட்டு விட்டுறக்கூடாது. அப்படியே காலையிலயும் சாயங்காலம் ஒரு இடம் பார்க்கணும்.
இது காய் காய் காய்ச்சதுன்னா முதல் முதல் காய் உங்களுக்கு தான் உணவு கொடுப்பேன்.
இல்ல தலை வந்து அது ரொம்ப சந்தோஷம் நீங்க கொடுக்கறது. ஆனா இது வந்து தலை வந்து நல்லா தலையுதா, கலர் பச்சை கலரா இருக்குதா, உயரம் வருதா, தலை உதிர்ந்து இருக்குதா, இதெல்லாம் டெய்லி நீங்க பார்க்கணும். ஒரு வேலையாவது செக் பண்ணணும்.
கண்டிப்பா.
டெய்லி ஆடு மாடு கடிக்காம பார்த்துக்கணும் மெயினா. நல்ல முறையா வளர்த்துங்க. ரெண்டு நாத்துல நூறு நாத்தாலும் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் நல்ல முறையா வளர்த்துங்க, சரிங்களா?
சரி.
ம் சரிண்ணா, நன்றிண்ணா. வாங்க. சரி சரிண்ணா. பாருங்க, அண்ணனுக்கு வந்து ரெண்டு மரக்கன்று கொடுத்துருக்கேன். இப்போ வந்துட்டு ரெண்டு கன்று எவ்வளோன்னு கேட்டேன், நான் நாற்பது நாற்பது எண்பது ரூபா கொடுங்க அப்படின்னு. இப்போ நூறுரூவா கொடுத்துருக்காரு. இப்போ இருபது ரூபா வந்து வேணுங்களா?
இன்னொரு ஆட்டோ கொடுத்தீங்கன்னா
இன்னொரு நாட்டா கொடுத்து சௌரியமா இருக்கும்.
அப்ப இருபது ரூபா அவரு தானே கொடுக்குற மாதிரி வரும்.
ஆமாம், மறந்துட்டேன். ஆமாம், அப்போ இருபது ரூபா நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும்ல, என்ன பண்றது?
சரி கொடுத்துருங்க, பரவாயில்ல.
இந்த இருபது ரூபாய்க்கோசரம் நான் தேடிட்டே போகுது. ஆனா ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க கையில் வச்சுக்கங்க. இப்போ வந்து ரெண்டு கண்டுக்கு வந்து எதுவுமே பேசல, சொன்ன உடனே டக்குன்னு எடுத்து பணம் கொடுத்துட்டாரு. பட் உண்மையிலேயே அண்ணனோட மனசு நல்ல மனசு, ரொம்ப நல்ல மனசு. இது வந்து மரக்கன்று இலவசமாக கொடுத்துருக்குறேன் நான்.
சரி சரி சரி.
ஆனால் இருந்தாலும் உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் உங்களோட ரியாக்ஷன் என்னன்னா ஒரு நல்ல வெள்ளை மனசா இருக்கிறீங்க. கேட்டோன்னே அப்படிங்களா சரி இந்தாங்க அப்படின்னு கொடுத்துட்டீங்க. ரொம்ப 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 பாராட்டுற சந்தோஷம். நல்ல முறையை மரத்தை வளர்த்து பெருசு ஒன்று. சரிண்ணா.
சரிண்ணா.
போய்க்காரு.